Nitish psycho torture பண்ணுறான். இந்த மாதிரி இனியா உடைத்த ரகசியம், கோபி எடுத்த முடிவு என்ன அப்படிங்கிறது குறித்து இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் இருக்கும்போது இனியா அங்கே வராங்க. என்ன இந்த வெயிலில் வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கேட்டதுக்கு சும்மா தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சோகமாக பேசுகிறாங்க. இனியாவோட முகம் சோகமாக இருக்கிறத பார்த்ததும் பாக்கியா வீட்டில் எதுவும் பிரச்சனையா, என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க இனியா அழுதுடுறாங்க. ஆனால் பதறிப்போன பாக்கியா என்ன ஆச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு இனியா சமாளிச்சிடுறாங்க. அதுக்கு பாக்கியா, நான் இப்போ எல்லாமே குழந்தைங்க சந்தோஷத்தை பார்த்து தான் சந்தோஷப்படுறேன். எழில் ஷூட்டிங்காக வெளிநாட்டுக்கு போயிருக்கான், செழியனும் நல்லபடியாக இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கான், நீயும் சந்தோஷமாக இருந்தாதான் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்லிக்கிட்டு இருக்க இனியா அதுக்கு சரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததா நான் உனக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி இனியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து கோபி இனியாவை சுதாகரோட வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இனியா வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் கோபி அது நல்லா இருக்காது, நான் அவங்க கிட்ட பேசிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சுதாகர் அண்ட் அவருடைய மனைவி மகன் கிட்ட பேசிட்டு போகிறாரு. கோபி கிட்ட எல்லாருமே நல்லபடியாகவே பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா கோபி போனதும் இனியாவை நிற்க வச்சு எங்கே போயிட்டு வர அப்படிங்கிற மாதிரி நிதிஷ் கேட்க, எங்கள் அம்மாவை பார்க்க போயிட்டு வர அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், உங்கள் அம்மாவை எங்கே போய் பார்க்க போனேன் அப்படிங்கிற மாதிரி நிதிஷ் கேட்க, அம்மா நேரத்தில் ரெஸ்டாரண்ட்டில் தான் இருப்பாங்க, அங்கே தான் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உங்கள் அம்மாவை பார்க்க போனியா இல்லை அந்த ஆகாஷை பார்க்க போனியா அப்படிங்கிற மாதிரி நிதிஷ் கேட்டதும் இனியா பயங்கரமாக ஷாக் ஆகி நிற்கிறாங்க. உங்கள் குடும்பத்துக்கே வெக்கமா இல்லையா, மகள் அவளோட எக்ஸு காதலனை பார்க்க போயிருக்கா, அப்பாக்காரன் அதை கூட்டி கொண்டு விடுறான், நல்ல குடும்பம் அப்படிங்கிற மாதிரி நிதிஷ் அண்ட் அவங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா திட்டுறாங்க. அடுத்த கட்டத்தில் இனியா ரூமில் சோகமாக போய் உக்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே நிதிஷ் வந்ததும் நிதிஷ் கிட்ட, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், என் பக்கம் நியாயத்தை நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறமா இப்படி பேசுறது எனக்கு வருத்தமாக இருக்குது இந்த மாதிரி இனியா சொல்ல, அதுக்கு அவ்வளோதானா வேற ஒன்றும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து நிதிஷ் கிளம்பிடுறாரு. இதனால இனியா கோபிக்கு கால் பண்ணி அடுத்த நாள் காலையில் உங்ககிட்ட நான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அடுத்த நாள் காலையில் கோபி பதறி அடிச்சுட்டு இனியாவோட வீட்டுக்கு வராரு. இனியாவை தான் கூட்டிட்டு போறதா சுதாகர் கிட்ட கோபி சொன்னதும் சுதாகர் ஷாக் ஆகுறாரு. என்னாச்சு இனியா, இதுவும் சொன்னாலா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை எங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, இனியாவை பார்த்துட்டு உடனே கிளம்பணும்னு சொல்றாங்க, அதனால தான் கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சுட்டு இனியாவை கூட்டிக்கிட்டு வெளியே வராரு. அதுக்கப்புறமா காரில் போகும்போது இனியா வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள் பற்றி சொல்கிறாங்க. ஆகாஷை காதலிச்ச விஷயம் நிதிஷ்க்கு தெரிஞ்சிருக்குது. அந்த விஷயத்த அவங்களோட அம்மா அப்பா கிட்டையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. வீட்டில் யாரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, என்ன ஒரு அடிமை மாதிரி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சொன்னதும் கோபி இப்படி நடக்கணும்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.